பழனியில் நடைபெற்ற பள்ளி ஆண்டு விழாவில் மறைந்த சினிமா நடிகர் மற்றும் தேமுதிக தலைவர் விஜயகாந்துக்கு குழந்தைகள் அஞ்சலி திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே உள்ள அக்கரைப்பட்டியில் செயல்படும் மகேஷ் கார்த்திக் மெட்ரிக் மேல்நிலை பள்ளியின் பதிமூன்றாம் ஆண்டு விழா நடைபெற்றது இதில் தனியார் தொலைக்காட்சி புகழ் மற்றும் சினிமா நடிகருமான பாலா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார் முன்னதாக இதில் பேசிய பாலா சேவை மனப்பான்மையுடன் நான் என்னுடைய பொருளாதாரத்தில் மட்டுமே மற்றவர்களுக்கு உதவி வருகிறேன் யாரிடம் மும் பணமோ பொருளோ பெற்றுக்கொண்டு சேவை செய்யவில்லை மேலும் தேவையறிந்து சேவை செய்கிறேன் என கூறினார் இதனைத் தொடர்ந்து இதில் குழந்தைகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது மேலும் இந்நிகழ்வில் மறைந்த சினிமா நடிகர் மற்றும் தேமுதிக தலைவர் விஜயகாந்துக்கு குழந்தைகள் அஞ்சலி செலுத்தியது கான்பூரை நிகழ்ச்சியடைய செய்தது இதில் பள்ளியின் தாளர் கார்த்திகேயன் ஹரி ஹரிமுத்து விமல்குமார் அசோக் குமார் சுப்பிரமணி மாசிலாமணி காளியப்பன் திருப்பதி பாரதி கண்ணன் கவிஞர் வைர பாரதி மற்றும் ஆசிரியர்கள் மாணவர்கள் பெற்றோர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனா் அதாவது இன்றைக்கி மகேஷ் கார்த்திகளோடய பதிமூணாவது ஆண்டு விழா ஸோ இந்த ஆண்டு விழா சார் கூப்பிட்ருந்தாங்க ஸோ ரொம்ப நன்றி இப்படி ஒரு அற்புதமான பள்ளிக்கு ஆண்டு விழா கூப்பிட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ சார் தேங்க்யூ சார் ரொம்ப சூப்பராக இருக்குது சார் நீங்கள் வந்து பொது சேவை இதெல்லாம் நிறையா அதனால் எல்லா பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் தான் கொடுக்குறாங்க அதே நிறையா பண்ணுங்கள் சூப்பர் அப்படி தான் சொல்கிறாங்க சார் என்ன சப்போர்ட் பண்ணுறாங்க பண்ணுறதுக்கு ஸோ யார்ட்டையும் நம்ம வாங்கி பண்ணுறது உங்களை மாதிரி எங்களுக்கு நிறைய உந்து உங்களை பார்க்கும் ஐயோ சார் எங்கள் குழந்தைகள்லாம் வந்து இங்கே இப்போ வந்து பலா சார் வரானு ஒரு ஆர்வம் எங்களுடைய பெண்ணை இந்த கடைசியாக இந்த ஆம்புலன்ஸ் கொடுக்குறதுலாம் வந்து ஒரு செம்ம ரீச் தேங்க்யூ சார் ஆக்சுவலி குழந்தைங்களாம் சொல்கிறாங்க நாங்கள் தான் சார் போடணும் அப்படின்னு சார் வந்து அதுக்கு செய்ய மாட்டேங்கிறோம் சார் என்ன சொல்லுவாருன்னா நீங்கள் சுயமாக செய்யுங்க சார் அது மோட்டிவேஷனை பண்ணுறாரு ஸோ அதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க சார் எங்களுக்கு ஒரு ரொம்ப பெரிய நம்ப பெரிய பாடம் தேங்க்யூ சார் சார் பழனியை பற்றி வண்டி வந்துருக்கேன் சார் நான் வந்து பயணி நிறையா வாட்டியும் வந்துருக்கேன் ஸோ பயணி ரொம்பவே ஸ்பெஷல் ஸோ உண்மையிலேயே சூப்பரான ஒரு பெருமையாக இருக்கும் சுற்றி பார்க்குறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் ஹாப்பியாக இருக்கும் ஸோ இன்றைக்கும் ஒரு வந்து போய் சூப்பராக இருக்குது சார் ரொம்ப பிடிக்கும் சார்